அனை இது ரெண்டாவது பாகம். இப்போ கூட எனக்கு நிறைய கால்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. பாய் எப்போ பாய் சந்தை வச்சுருக்காங்க, என்ன டேட்டுன்னு இன்னும் என்ன டேட்டுன்னு ஜனங்களுக்கு இன்னும் தெரியாமல் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காகத்தான் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன், இது ரெண்டாவது வீடியோ போடுறேன். சந்தைக்கு முன்னாலேயே அப்பப்போ அப்பப்போ நிறைய வீடியோ போட்டிருக்கிறது முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்காக தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் போடுறேன். பாருங்கள், நிறைய இனிப்பு பலகாரம் எல்லாம் ஸ்வீட்டெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. கடைங்கெல்லாம் நிறைய கடைங்க வந்துருச்சு. எ எழுபது பர்சன்ட் வேலைகளெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துருக்கிற அந்த குதிரை சந்தை இந்த மாதம் பதிமூணாம் தேதி, அதாவது இது இங்கிலீஷ் மாதம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு. மீண்டும் சொல்கிறேன், பதிமூணாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, பதினாறாம் தேதி சந்தை முடியுது. பாருங்கள், மழை பெஞ்சிட்ருக்கு. அதாவது சும்மா வெளுத்து கட்டின மழை இது. இந்த மழையும் பார்க்காம தான் நம்ம பசங்கள்லாம் வீடியோ எடுத்திருக்காங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிறோமில்ல, அந்த இடம் உள்ளே நுழையிற ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் இது பார்த்திங்களா. எல்லாமே அதாவது ராட்டினத்துலேருந்து அனைத்து விதமான ராட்டினங்கள் எல்லாமே செட் பண்ணிட்டாங்க. முடிஞ்சபடி எழுபது பர்சன்ட் கடைங்க எல்லா கடைங்களும் ரெடி பண்ணிட்டாங்க. எல்லா வேலையும் ரொம்ப படு ஜோராக நடந்துகிட்ருக்கு. நாம் எதிர்பார்த்துருக்கிற அந்த அந்தியூர் சந்தைக்காக நிறைய உலகமே காத்துட்ருக்கிற தருணம் இது. பாருங்க, குதிரை சந்தைக்குள்ளே நுழையிற என்ட்ரன்ஸ் இது. இதுக்கு உள்ளே போனால் தான் நம்ம குதிரை சந்தை, மாட்டு சந்தை, குதிரை ஜாமான் அனைத்துமே பார்க்க முடியும். இது நமக்கான ஒரு செட்டு, அதாவது நாம் போய் அவளோட பார்க்குற நம்ம செட்டு இது. இதில் பார்த்திங்கன்னா எழுபது பர்சன்ட் எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. ரொம்ப வேகமாக நடக்குது. பாருங்கள், ஒட்டகம்லாம் வந்திருக்குது. ரெண்டு ஒட்டகம் கொண்டு வந்திருக்காங்க, ஒரு குதிரை வந்திருக்குது. இப்போ நம்ம அதையும் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், ரெண்டு ஒட்டகம். இது வந்து முன்கூட்டியே வந்துட்டாங்க அவங்க. செட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே வந்துட்டாங்க. ஒரு ஒட்டகம் இருக்குது, ரெண்டு ஒட்டகம் இருக்குது, ஒரு குதிரை வந்திருக்குது. இது ஒரு சவாரிக்கு ஒட்டகத்தில் பெரிய ஆளுக்கு இரநூறுவா, சின்ன ஆளுக்கு நூறுரூவா, அதை குழந்தைங்களுக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம போகிறது தான் குதிரை சந்தைக்குள்ளே போகிற நம்ம செட்டுக்கான ஒரு வழி. இப்போ வரும் பாருங்கள், எல்லா ஏற்பாடும் ரொம்ப படுஞ்சோராக தான் பண்ணிகிட்ருக்காங்க. மழை மட்டும் கொஞ்சம் ஒரு நாலு நாளைக்கு வராமல் இருந்திருந்தால் போதுங்கிறது தான் எல்லாருடைய பிரார்த்தனை. அதாவது அனைத்து மக்கள், உலக மக்கள் அனைத்து பேருமே ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறது ஒன்றே ஒன்று தான். அந்த பதிமூணாம் தேதி ஸ்டார்ட் ஆகி பதினாறாம் தேதி முடிகிற வரைக்கும் மட்டும் எங்களை அதில் காப்பாற்றி கொடுங்க. மழை பெய்யாமல் கடவுளே எங்களை காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக அந்த சந்தையை நம்மளுக்கு நடத்தி கொடுங்க. ஏன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இந்த குதிரை சந்தை, மாட்டு சந்தை அனைத்தையுமே ஆவலோடு பார்க்குறதுக்கு ஜனங்க வருவாங்க. அவங்க சிரமப்படாமல் நஷ்டப்படாமல் ஒரு எவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் வராங்களோ அதே சந்தோஷத்தோடு திரும்பி போகணும் அப்படிங்கிற ஒரு ஆவலோடு கடவுள்கிட்ட நம்ம இப்போது வேண்டுதல் வச்சுருக்கிறோம். அதாவது உலகமே சேர்ந்து வச்சுருக்கிறோம்.
அந்த வேண்டுதல் கடவுளுக்கு கேட்டு அந்த நாலு நாளைக்கு மட்டும் மழையை கொடுக்காம இருந்தால் போதுங்கிறது தான் அனைத்து மக்களுடைய பிரார்த்தனை. பாருங்கள், இப்போ பார்த்துருக்கிறது எல்லாமே குதிரை செட்டுங்க தான். அனைத்துமே பெரிய பெரிய குதிரைங்க, வெளியே வெளியிலேருந்து வர குதிரைங்கள்லாம் இருக்கக்கூடிய செட்டுங்க தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்க்க தான் அப்படி தெரியும். சந்தை அன்னைக்கெல்லாம் நிற்கிறதுக்கு இடம் இருக்காது. அந்த மாதிரியான ஒரு இடத்த தான் இப்போ நாம் ஆளே இல்லாத இடம் மாதிரி பார்த்துட்ருக்கோம். ஆனால் சந்தை நேரத்தில் ரொம்ப ஏகப்பட்ட கூட்டம் அப்படி இருக்கும். ஆவலோடு எல்லாம் காத்துருக்குறோம். வாங்க, எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ அவ்வளோ சீக்கிரம் எல்லாம் வந்து சேருங்க. பட்டு வர்றவங்க இந்த சந்தையில் தங்கணும். ஆரம்பம் பதிமூணுலேருந்து பதினாறு பதினேழு வரையும் நம்ம தங்கி போகணும்னு நினைக்கிறவங்க, வாகனத்தில் வர்றவங்க, பெரிய வாகனமாக இருந்து கொண்டு வரவங்க முன்கூட்டியே வாங்க. அப்போ தான் நீங்கள் சந்தைக்குள்ளேயே கொண்டு வந்து உங்கள் செட்டு பக்கமே வண்டியை நிப்பாட்ட முடியும். இல்லைன்னா பதிமூணு பதினாலு தாண்டிடுச்சுன்னா நீங்கள் உள்ளே வரணும்னா அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம், மூணு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் வண்டியை அங்கங்கே பிரித்து நிப்பாட்டுவாங்க. அதுவும் நாம் கோயில் அந்தியூர்லேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து லெஃப்ட்டு விட்டு சுற்றி தான் வர வைப்பாங்க. அது சிங்கிள் வழி, ரொம்ப சிரமம். ஏன்னா நான்லாம் கார் எடுத்துகிட்டு வரும்போது ரொம்ப சிரமப்பட்டு தான் கிலோமீட்டர் கணக்கில் வண்டி நிப்பாட்டிட்டு நடந்து வந்திருக்கிறேன். ரொம்ப சிரமப்பட்டிருக்கோம். நிறைய பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு வர்றவங்க சீக்கிரமாக வந்து பாருங்கள். உள்ள வண்டி நிப்பாட்டணுங்கிறவங்க முன்கூட்டியே வந்துடுங்க. மற்றது ஒரு முடிஞ்ச அளவுக்கு அந்தியூருக்கு அந்த பக்கமே கூட நீங்கள் வண்டி நிப்பாட்டிட்டு வந்துடலாம். ஏன்னா கஷ்டப்பட்டு ஒரு மூணு கிலோமீட்டர் அந்த பக்கம் வண்டி நிப்பாட்டிட்டாலும் மறுபடியும் எடுத்துகிட்டு போகும்போது மணிக்கணக்கில் நீங்கள் வெளியே போகிறதுக்கு கஷ்டப்படணும். உள்ளே வரத்துக்கும் சிரமம், போகிறதுக்கும் சிரமம். முடிஞ்ச அளவுக்கு அந்தியூர்லேயே வண்டி எங்கேயாவது, அதாவது கார் செட்டுங்க இருக்கும், அங்கே வண்டியை ச சைக்கிள் ஸ்டாண்டில் கார் செட்டில் வண்டியை நிப்பாட்டிட்டு எத்தனையோ வண்டிங்க வருது, அதில் ஏறி வரலாம். இல்லை நடந்து கூட நம்ம உள்ள சந்தைக்கு வந்துடலாம். அது இன்னும் ஈஸி. எப்படி இருந்தாலும் நம்ம கார் கொண்டு வந்தால் மூணு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் நிப்பாட்டி நடந்து தான் வருவோம். அந்த நடையை இங்கே ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே உள்ளே வந்துடலாம். இந்த சிரமம் இல்லாமல் இருக்கணும்னா முன் ஜாகிரதையாக நம்ம எல்லாமே ஏற்பாடு பண்ணி தான் வரணும். எப்படி பார்த்தாலும் லட்சக்கணக்கான பேர் சேரக்கூடிய இடத்துல டவரு வேலை செய்யாது, ரொம்ப ரேரு. அதாவது மணி டிரான்ஸ்ஃபர், பண மாற்றங்கள் நிறைய நெருக்கடியை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு பணமாக கொண்டு வாங்க. நாம் செல் மூலியமாகவே பணம் அனுப்பிடலாங்கிறது ஒவ்வொரு நேரம் போகும், ஒவ்வொரு நேரம் போகாது. அப்புறம் பொருளை வாங்கிட்டு நம்ம முகத்தை பார்க்குற நிலமை இருக்கக்கூடாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வரும்போது அந்தியூர்லேயும் ஏடிஎம் நிறைய இருக்குது, அங்கேயே கூட நீங்கள் பணம் எடுத்துகிட்டு வந்துடலாம் உள்ளே. அப்படி வந்து தங்கணும்னு நினைக்கிறவங்க அந்தியூரில் இப்போ கூட புக் பண்ணலாம். இப்போ புக் பண்ணால் கூட புக்கிங்கு நிறைய கிடைக்கும், கம்மியாக கிடைக்கும். ஆனால் அந்த நேரத்தில் புக்கிங் இருக்காது, ஏகப்பட்ட விலை இருக்கும் ரூம்ஸுக்கெல்லாம். தங்குறவங்க முன்கூட்டியே இப்போ அந்தியூரில் நீங்கள் செல்லில் போட்டாலே வரும், அது போட்டு புக் பண்ணிக்கோங்க. எல்லாம் சேஃபாக வாங்க, சேஃபாக போங்க.
நான் ஏற்கனவே உங்களுக்கு போன வீடியோலேயே சொல்லியிருக்கேன், குடும்பம்னு நமக்காக காத்துட்ருக்கு. அதனால் நம்ம பத்திரமா வந்து பத்திரமா போக வரைக்கும் அவங்க தான் பயப்படுவாங்க. அதாவது நம்ம குடும்பத்தார் தான் நம்ம போயிட்டு பத்திரமா வரணும்னு ரொம்ப பயத்தோடு இருப்பாங்க. அந்த பயத்தை அவங்களுக்கு கொடுக்காம நல்லபடியாக வந்து நம்ம நல்லபடியாக போய் ஊர் சேரணும். வாங்க, வந்து இந்த சந்தைக்காக நாம் எல்லாம் காத்துட்ருக்கோம். நிறைய குதிரைங்க வரும். வாங்கணுங்கிறவங்க வந்து நம்ம தேடி பிடிச்சி நல்ல குதிரைங்களாக வாங்கிட்டு போகலாம். அநேகமாக இந்த குதிரை சந்தையில் எனக்கு நான் நம்மளுடைய பசங்கள்லாம் இருக்கக்கூடிய செட்டு இ செவன் மறந்துடாதீங்க. நான் இருக்கக்கூடிய செட்டு இ செவனில் தான் நான் இருப்பேன். நான் ஒரு சின்ன பேனர் கூட அடித்து வைக்கிறேன். அப்போ தான் நான் இந்த கடையில் இருப்பேன்னு ஜனங்களுக்கு தெரியும். நிறைய பேர் வந்து பார்க்க முடியாமல் அவங்க அந்த பக்கம் இந்த பக்கம் எந்த பக்கம் இருக்காங்கன்னே தெரியாமல் ஃபோன்லேயே கடைசியில் பார்க்க முடியாமல் போனவங்களாம் உண்டு. அதனால தான் ஒரு செட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்குது. இ செவனில் நான் இருப்பேன். அமீர் பாய், அதாவது தென்காசி அமீர் பாய் இருப்பார். முடிஞ்ச அளவுக்கு வேலூர் ஹுசேன் பாயும் அங்கே வர சொல்லியிருக்கோம். நாங்கள்லாம் சேர்ந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லா யூடியூபரும் அங்கே இருப்போம்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.